Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு friedrice தான். ஹெல்த்தியாக நாம் வீட்டில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதை வந்து அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு இதை வந்து தண்ணியை வந்து வடிகட்டி நான் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து இந்த அரிசியை வந்து வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நாம் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி வந்து நல்லா கொதித்ததும் நாம் வந்து வடிகட்டி வச்சுருக்கிற ரைஸை வந்து இது கூட வந்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே இந்த அரிசி வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நல்லா வந்து வேக விட்டுறலாம். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக வந்து வெந்துடக்கூடாது. 90% தான் இந்த அரிசி வந்து வேகணும். இது வந்து நல்லா வெந்தது நம்ம வந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணும்போது அரிசி வந்து வெந்தும் இருக்கணும், ஆனால் உடையவும் கூடாது, குழையவும் கூடாது. உடையிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நம்ம வந்து அந்த அரிசி வந்து தொடும்போது வெந்திருக்கும், ஆனால் ரெண்டாக தான் உடையும். அந்த மாதிரி இருந்தால் தான், உதிரி உதிரியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து friedrice பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நாம் வந்து ஃபில்டர் பண்ணிடணும். இது வந்து 90% வந்து வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நாம் வந்து வடிகட்டி அந்த ரைஸை வந்து நாம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த friedrice பண்ணுறதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு பொட்டேட்டோ எடுத்துருக்கிறேன். அந்த பொட்டேட்டோ வந்து உங்களுக்கு எந்த நீளத்துக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் பொடி எல்லாமே போட்டு அதை வந்து நல்லா நாம் வந்து பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொட்டேட்டோ வந்து நான் வந்து இந்த ஷேப்பில் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நீளமான ஷேப்பில் வேணுமா அந்த ஷேப்பில் கூட நீங்கள் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பெரட்டின அப்புறமா நாம் வந்து ஒரு பேன் எடுத்து பேனில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் நாம் அந்த மசாலா பெரட்டி வச்சுருக்கிற பொட்டேட்டோவை அதில் போட்டு நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக நம்மளுக்கு வந்து ஃப்ரை ஆகி கிடைக்கும். அது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் அதை வந்து நாம் வந்து தனியாக மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆனதும் நம்மளுக்கு அந்த சலசலன்னு ஒரு சத்தம் கேட்கல, அந்த மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து அதை தனியாக வந்து மாற்றிக்கலாம். அப்புறமா அதே எண்ணெயில் நம்ம அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே எண்ணெயில் நம்ம வந்து என்னென்ன காய் வேணுமோ அந்த காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா கேப்சிகம், பச்சை கேப்சிகம், கேரட் எல்லாமே இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். இது கூடவே நீங்கள் வந்து முட்டைக்கோஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் முட்டைக்கோஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். எங்களோட வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து முட்டைக்கோஸ் வந்து பிடிக்காது, அதனால் நான் வந்து முட்டைக்கோஸை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
அது கூடவே இந்த காய் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சுக்கலாம். அது வந்து வேகக்கூடிய நேரத்தில் வந்து இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், இது வந்து எங்களோட செடியில் வந்து நாங்கள் அந்த உள்ளித்தோல் எல்லாமே போடுவோம். உள்ளித்தோல் போடும்போது செடி வந்து நல்லா வளரும். அதில் வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை வந்து நான் பறிச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம வீட்டிலையே ஏதாவது விளைஞ்சிச்சின்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அதையும் பறிச்சுட்டு வந்து அதை தனியாக நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறமா இந்த காய் எல்லாமே நல்லா அந்த எண்ணெயில் வந்து வெந்ததும் க்ரீன் சில்லி சாஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சம் நிறையவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் வந்து அந்த எண்ணெயில் தான் வெந்திருக்கணும், நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணியிருக்கக்கூடாது. அது வந்து நல்லா வெந்து வரும், உடையவும் செய்யாது, நல்லா வெந்திருக்கவும் செய்யும். அப்புறமா கொஞ்சமாக சோயா சாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் வந்து கொஞ்சமாவது நீங்கள் ஆட் பண்ணணும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா ஒரு கசப்பு தன்மை வரும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வந்து சாதம் வந்து வடித்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒரு தனியாக பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் உதிரி உதிரியாக வந்து சாதம் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து friedrice நம்ம வந்து கடையில் வந்து வாங்கி சாப்பிடலாம், அந்த டேஸ்ட்டும் வரும், அந்த மாதிரி ஒரு ஃபீலும் வரும். ஸோ அதை வந்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நாம் வந்து ஏற்கனவே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்ல பொட்டேட்டோ, கேப்சிகம், அந்த மசாலா எல்லாமே நம்ம வந்து இது கூட வந்து ஆட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நாம் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா பரட்டும்போது உப்பு எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா நம்ம வந்து கலந்து விட்டோம்னா அரிசி வந்து உடையவும் கூடாது. கொஞ்சம் கவனமாக மெதுவாக நம்ம வந்து எல்லாமே ஈவனாக பரட்டி விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்டியான இந்த friedrice வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டொமாட்டோ சாஸ் வச்சும் சாப்பிட்லாம், தயிர் உள்ளி வச்சு சாப்பிட்லாம். அப்புறமா பொட்டேட்டோ வந்து நம்ம நீல வாக்கில் நறுக்கி நம்ம ஃப்ரை பண்ணி எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி இதுக்கு வந்து நாங்கள் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தயிர் உள்ளியும் பொட்டேட்டோ தான் எடுத்திருந்தோம். இந்த எல்லாமே நல்லா பெரட்டின அப்புறமா லாஸ்ட் வந்து நம்ம அந்த ஸ்ப்ரிங் ஆனியனை வந்து தூவி நாம் வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக நம்ம வந்து கடையில் வாங்கக்கூடிய அந்த friedrice மாதிரியே இருந்துச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நாங்கள் பொட்டேட்டோ தான் எடுத்தோம். ஸோ அது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். பொட்டேட்டோ வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஒரு துணியில் வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்புறமா கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள், அப்புறமா சிக்கன் மசாலா அல்லது மட்டன் மசாலா, எதை உங்ககிட்ட வந்து எந்த மசாலா இருக்கோ அந்த மசாலாவில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லாமே போட்டு நல்லா நாம் வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பெரட்டும் போது கொஞ்சமாக நீங்கள் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணும்போது அந்த மசாலா எல்லாத்துலேயுமே ஈவனாக வந்து படும்.
அதை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நாம் வந்து நல்லா வந்து பரட்டிட்டு நல்லா வந்து அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். ஊற விட்டுட்டு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கோம். ரொம்ப அதிகமாக எல்லாம் தேங்காய் எண்ணெய் விடலை, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். அப்புறமா நாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோவை போட்டு நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதாங்க. ரொம்பலாம் எண்ணெய் விடலை, தேவைக்கு ஏற்றவாறு எண்ணெய் விட்டு நாம் வந்து வீட்லேயே நம்ம செய்ததுனால நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்ல, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த food மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.